வணக்கம். பழைய படம் புதிய பார்வை என்னும் பகுதியில் இன்று நாம் பார்க்க இருக்கும் படம் கர்ணன். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி பதினாலாம் தேதி பொங்கலுக்கு வெளிவந்தது. பி ஆர் பந்துலு தயாரித்து இயக்கிய இதில் கர்ணனாக சிவாஜிகணேசன், கர்ணனாக என் டி ராமராவ், கர்ணன் மனைவி சுபாங்கியாக தேவிகா, துரியோதனன் மனைவி பானுமதியாக சாவித்திரி, துரியோதனனாக அசோகன், குந்தி தேவியாக எம் வி ராஜம்மா, அர்ஜுனனாக முத்துராமன் மற்றும் ஓ ஏ கே தேவர், ஜாவகர் சீதாராமன் உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி, பாடல்கள் கண்ணதாசன், திரைக்கதை ஏ எஸ் நாகராஜன், வசனம் சக்தி கிருஷ்ணசாமி. பெற்றவர் வீதியில் பிள்ளையை விட்டெறிந்தால் குற்றமுடையோர் குழந்தைகளா? பெற்ற மக்கள் சுற்றமும் மற்ற சுயமதிப்பும் விட்டனரே அர்ப்பணம் செய்தோம் அவர்க்கு என்ற வெண்பாவின் மூலம் தொடங்குகிறது படம். சூரியனுக்கும் குந்தி தேவிக்கும் பிறக்கும் கர்ணனை ஆற்றில் விடுவதில் தொடங்குகிறது காட்சியை. மகாபாரத கதையில் வரும் கர்ணன் என்னும் கதாபாத்திரத்தின் வாழ்க்கை வரலாறு தான் இது என்றாலும், கர்ணன் தாய் பாசத்துக்காக போராடும் பல காட்சிகளும் அதில் நடிகர் திலகம் நடிப்பின் மூலம் தாய்மையின் உணர்வை அழகாக வெளிப்படுத்தி இருப்பதன் மூலம் நடிப்பென்றால் சிவாஜி என்ற எண்ணம் எல்லாருக்கும் எழுவது இயல்பு. மகாபாரதத்தை மேலோட்டமாக பார்த்தால் பாண்டவர்களுக்கு உரிய பங்கு துரியோதனனால் மறுக்கப்பட்டது போல் தோன்றும். ஆனால் ஆழமாக பார்த்தால் துரியோதனன் பாண்டியர்களுக்கு தந்த பங்கை தருமன் சூதாடி இழக்கிறான். ஒரு பொருளை அடமானம் வைத்து விட்டால் அந்த பொருளை மீண்டும் பொருள் கொடுத்து மீட்பதுதான் உலக வழக்கம். ஆனால் அடமானமாக வைக்கப்பட்டு சூதாடி தோற்ற பகுதிகளை மீண்டும் கேட்கவே அதனை தர துரியோதனன் மறுக்கிறான். இதற்கு இன்னொரு காரணமும் உள்ளது. துரியோதனனை பார்த்து பாஞ்சாலி கேலியாக சிரித்ததுவும் ஒன்று. துரியோதனன் பங்கு தர மறுத்தான் என்பதை மட்டும் பலமாக பேசும் இலக்கிய உலகம் தருமன் கட்டிய மனைவியை வைத்து சூதாடிய குற்றத்தை பெரிதாக பேசாமல் இருப்பது வியப்பானது. ஆனால் இப்படத்தில் ஒரு காட்சியில் மனைவியை பணயம் வைத்தான் மதியுள்ளவன் செய்வானா என்று கர்ணனாக நடிக்கும் சிவாஜி கேட்கும்போது, கர்ணனாக நடித்த என் டி ராமராவ் ஓ ஓ நோக வைக்கும் கேள்வி என்று தலைகவிழ்ந்து கொண்டே சொல்லும்போது, ஆனால் கேட்க வேண்டிய கேள்வி என்று கர்ணன் கூறுமிடத்தில் சிவாஜியோடு நடிப்பில் என் டி ராமராவ் போட்டி போட முயற்சி செய்வது தெரிகிறது. எங்கிருந்தோ வந்த கர்ணன் தேரோட்டி மகன் என்றும் பிறப்பறியாதவன் என்றும் அவமானப்படுத்தப்பட்டு கூனி குறுகி நிற்கும் போது தன் ஆட்சிக்குட்பட்ட அங்கதேசம் என்னும் ஒரு பகுதிக்கு அரசனாக்கி முடிசூட்டி தனக்கு நண்பனாக்கி கொண்ட துரியோதனன் தனது பங்காளிகளுக்கு உரிய பங்கை தர மறுத்தவன் என்று சொல்லும்போது ஒரு கணம் சிந்திக்க வேண்டியதாகவே உள்ளது. பெரியோர் எல்லாம் பெரியோரும் அல்லர், சிறியோரெல்லாம் சிறியோரும் அல்லர் என்பதற்கு இணங்க துரியோதனன் மிக உயர்ந்து நிற்கும் இடம் ஒன்று உண்டென்றால் கர்ணனும் பானுமதியும் பகடை ஆடிக்கொண்டிருப்பார்கள். அப்போது துரியோதனன் அறைக்குள் நுழைகிறான். அதை பார்த்து பானுமதி எழ, எங்கே ஓடுகிறாய் என கர்ணன் மேகலையை இழுக்க அது உதிர்ந்த போது துரியோதனன் நின்றிருப்பதை பார்த்து பதறி இருவரும் தவித்துக் கொண்டிருந்த போது துரியோதனன் சிரித்துக் கொண்டே கீழே சிதறி கிடந்த மணிகளை பார்த்து எடுக்கவா கோர்க்கவா என்ற இடம் என்றைக்கும் துரியோதனின் உயரத்தை உயர்த்தி பிடிக்க கூடியதாகவே உள்ளது. எத்தனை ராமன்கள் வந்தாலும் அந்த இடத்தை எட்டி பிடிக்க முடியாது என்பதே உண்மை. குந்தியின் வயிற்றில் பிறந்ததை தவிர வேறு ஒரு பாவமும் அறியாத கர்ணன் பல இடங்களில் பிறப்பறியாதவன் என்று அவமானப்படுத்தப்படும் போது துடிக்கும் துடிப்பு, அந்த வலிகளை உணர்ந்த அது போன்ற நிலையில் வாழ்ந்தவர்களே அதன் ஆழத்தை உணர முடியும். இன்றைக்கும் சமுதாயத்தில் இது போன்ற இழி செயல்கள் இருக்கவே செய்கிறது. இதற்காகவே தொட்டில் குழந்தை திட்டம் என்றொரு திட்டமே தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்பட்டது. கிருஷ்ணன் சூதுவாதுக்கு பேர் போனவன். பல இடங்களில் கர்ணனை பல வகையில் சோதிக்கிறான். இதை பார்க்கும்போது கிருஷ்ணன் மீது நமக்கு ஒரு கோபம் வருவது தவிர்க்க முடியாதது ஆகிவிடுகிறது. ஒரு மனிதனை ஓரளவு சோதிக்கலாம், ஒரே அடியாக சோதிப்பது இறைவனுக்கே கருணை இல்லையோ என்ற எண்ணத்தை ஏற்படுத்துகிறது. கர்ணனுக்கு எதிராக என்னென்ன சூழ்ச்சி வலைகளை விரிக்க முடியுமோ அத்தனையும் விரித்து இறுதியில் அர்ஜுனன் அம்புகள் சில கர்ணனை வீழ்த்தி மற்ற அம்புகள் தர்ம தேவதையால் மாலையாக மாற்றப்பட்டு கர்ணன் கழுத்தில் விடுவதை பார்த்த கிருஷ்ணன் மீண்டும் தன் சுயரூபத்தை காட்டி கர்ணன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் நிலையிலும் அவனிடம் அந்தணர் வடிவெடுத்து புண்ணியத்தை யாசகம் கேட்கும் இடத்தில் கிருஷ்ணனுக்கே மனசாட்சி உறுத்தியதோ என்னவோ தெரியவில்லை. மன்னவர் பணியேற்கும் கண்ணனும் பணி செய்ய உன்னடி பணிவானடா கர்ணா, மன்னித்து அருள்வாயடா கர்ணா.
மன்னித்து அருள்வாயடா என்று கர்ணனிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்வதும், செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா என்று தன்னையே வஞ்சகன் என்று விமர்சித்துக் கொள்வதும் மாயவன் மனசாட்சி உள்ளவன் என்பதை கண்ணதாசன் மூலம் நமக்கு உணர்த்தப்படுகிறது. குந்தி உயிர் போன கர்ணனின் உடலை மடியில் கிடத்தி நான் உன்னை கொன்று விட்டேன் என்று புலம்பும் போது கண்ணனே கண் கலங்கி, அத்தை நான் கொன்றேன் நான் கொன்றேன் என்கிறாயே, உனக்கு முன்பு அவனை ஆறு பேர் கொன்று விட்டார்கள் என்னும் போது அந்த ஆறு பேரும் நமது கண்ணுக்குள் வந்து செல்கின்றனர். முதலாம் அவன் இந்திரன். கர்ணனின் உடலோடு பாதுகாப்பு கவசமாக இருந்த குண்டலங்களை யாசகம் கேட்டு பெறுகிறான். அப்போது கர்ணனின் தந்தையான சூரியன் மாறு வேடத்தில் வந்திருப்பவன் இந்திரன்தான் என்று எச்சரித்தும் அவன் விரும்பி கேட்டான் என்பதற்காக உடலோடு ஒட்டியுள்ள பாகத்தை அறுத்து கொடுத்தான். இது கர்ணனின் முதல் மரணம். இரண்டாம் அவர் துரோணர். பிறப்பறியாதவன் என்றும் தேரோட்டி மகன் என்றும் சபையில் அவமானப்படுத்தப்படும் போது கர்ணன் இரண்டாவது முறையாக இறந்து போனான். மூன்றாம் அவர் பரசுராமர். கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்னும் கலை மீதான ஆர்வத்தின் காரணமாக பரசுராமரிடம் பொய் சொல்லி கலைகளை கற்றுக்கொண்டதும், ஒரு நாள் தன் குருநாதர் கர்ணனின் தொடையில் இளைப்பாறியதும், அப்போது ஒரு வண்டு கர்ணனின் காலை துளைக்க குருதி வெளியேறியது கண்டு எழுந்த பரசுராமர், பொய் சொல்லி நீ கற்ற கலைகள் அனைத்தும் உரிய நேரத்தில் மறந்து போகும் என்று சாபமிட்டது கர்ணனுக்கு ஏற்பட்ட மூன்றாவது மரணம். நான்காம் அவர் குந்தி தேவி. கிருஷ்ணனின் தூண்டுதலால் கர்ணனிடம் இரண்டு வரங்களை குந்தி கேட்டாள். கொடுத்தே பழகி போன கர்ணன் அந்த இரண்டு வரங்களையும் பெற்ற தாய்க்கு கொடுத்தான். இது கர்ணனுக்கு ஏற்பட்ட நான்காவது மரணம். ஐந்தாம் அவன் அர்ஜுனன். அவனது அம்பால் நிகழ்ந்தது ஐந்தாவது மரணம். கர்ணன் செய்த புண்ணியத்தால் உயிர் பிரியாமல் இருக்க கிருஷ்ணன் அந்தணர் வடிவில் வந்து புண்ணியத்தை யாசகம் கேட்டது கர்ணனை கொன்ற ஆறாவது ஆள். இந்த ஆறு பேரைத்தான் குந்தியிடம் கூறினான் கர்ணன். மேலும் போர்க்களத்தில் இக்கட்டில் இருக்கும்போது தேரை விட்டு இறங்கி ஓடிய சல்லியன் போன்றவர்களும் கர்ணனை கொன்றவர்கள் பட்டியலில் வருவார்கள். இறுதியாக தர்ம தேவதை வந்து எனக்கென்று இருந்த ஒரே மகனை கொன்று விட்டார்களே என்று அழும்போது கர்ணன், என் மகனம்மா, நீ யாரம்மா உன் மகன் என்று சொல்கிறாய் என்று கேட்க அப்போது தர்ம தேவதை கொடுக்கும் விளக்கத்தின் மூலம் நல்லது செய்தால் அனைவரும் நமக்கு உறவுகளாவர் என்பதற்கான எடுத்துக்காட்டு. தர்ம தேவதையிடமிருந்த கர்ணனின் உயிருக்கு இறுதியில் மகாவிஷ்ணு மோட்சம் அளிப்பதோடு படம் முடிகிறது. எத்தனையோ திரைப்படங்கள் எவ்வளவோ காலங்களில் வந்தாலும் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு வந்து பல தலைமுறைகளை கடந்தாலும் எல்லா தலைமுறைகளின் இதயங்களை ஈர்க்கக்கூடியவையாக பழைய படங்களே இருக்கின்றன. இப்படத்தில் பாடல்கள், இசை, ஒளிப்பதிவு, தந்திர காட்சிகள் போன்றவை அற்புதமானவை. நடிகர்களும் ஒவ்வொருவரும் தமக்கு அளித்த பாத்திரங்களை உணர்ந்து கச்சிதமாக நடித்துள்ளனர். அந்த படங்களில் நடித்தவர்களில் பெரும்பாலோர் இன்று மண்ணுலகில் இல்லை என்றாலும் அவர்கள் அனைவரும் விண்ணுலகில் ஏதோ ஒரு வகையில் தமது நடிப்பு திறமையை தேவர்களுக்கு உணர்த்தி கொண்டே இருப்பார்கள் என்பதில் ஐயமில்லை. இன்னொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.